ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு மாடர்ன் மாளிகை போன்ற ஒரு வீடை பார்க்க வந்திருக்கோங்க. இந்த வீடை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம பார்க்க வந்த வீடு வந்து மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன் தாங்க. இது 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 2000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு ப்ளஸ் வந்து ஒரு ஹோம் தேட்டரோட இருக்குங்க. வாங்க, சின்ன சின்ன தகவல் இந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் சொல்கிற தகவல் உங்களுக்கு ஃபுல்லாக தெரிய வருங்க. பண்ணுறதெல்லாம் போய் டேரக்டாக ப்ராப்பர்ட்டி தாங்க, ஒரு ரூபா கூட நம்ம ப்ரோக்கரேஜ் பண்ணுறது இல்லைங்க. ஸோ தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து பாருங்கள். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 50 lakhs. அந்த அளவுக்கு ஒர்த்தான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். எலிவேஷன் டிசைன் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. விசிட்டருக்கு தனியாக வந்து ஒரு கேட்டும், கார் பார்க்கிங் தனியாக ஒரு கேட்டும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து கார் பார்க்கிங் நல்லா ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக விட்டுருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வீடு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இருக்குங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா பாருங்க, பிரம்மாண்டமான ஒரு ஹால் தாங்க. ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அழகாக வந்து சோஃபா போட்டிருக்காங்க. இது ஒரு மாளிகை மாதிரி இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து ஒரு பிரம்மாண்டமாக அற்புதமாக இருக்குது பாருங்க. டிவி யூனிட் அங்கே போட்டிங்கன்னா நீங்கள் ஜாலியாக ஜம்முன்னு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அழகாக டிவியை பார்க்கலாம். மேலே எல்இடி ஸ்பாட்லைட் நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்க்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஓப்பன் டைப் கிச்சனாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு எல்லாமே வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஸ்பைஸ் ரேக்கு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சனும் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எல்லாமே ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப் இருக்குது. கவுண்டர் டாப்பு சூப்பராக இருக்குது. இந்த சைட்லேயும் வந்து ஃபுல்லாக வந்து கபோர்ட்ஸில் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க கிச்சனு. வாங்க நம்ம போயிட்டு பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் நம்ம வந்து பார்க்க போகிற ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு 9க்கு 11 சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது செட்பேக் ஒரு 3 ஃபீட்டுக்கு செட்பேக் பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் ஏரியாவும் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூமும் 5க்கு 7 சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ப்ளஸ் ஹோம் தேட்டரும் மேலே தான் இருக்குங்க. வாங்க அதையும் போயிட்டு செக் பண்ணிக்கலாம்.
கீழே வந்து மேலே வந்தோடனே இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் தியேட்டர் ரூமு. இது ஒரு பெட்ரூம்ங்க. மேலே வந்து லாஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. வாங்க ஒரு ஒரு பெட்ரூமாக நம்ம போயிட்டு பார்த்துடலாம். இந்த ஒரு பெட்ரூமோட லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கபோர்டு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டுக்கும் அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ ஒரு லக்ஸரியாக உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பெட்டு, காட்டு, மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட்டு, நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இது வந்து குட்டி மாளிகைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா ஒர்க்கும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனிக்கு போகிறதுக்கு டோருங்க, என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா ரோட் சைட் பால்கனி பார்க்கலாம். ரோட் சைட் பால்கனி வந்து 5க்கு ஒரு 15ன்ற சைஸில் உங்களுக்கு ரோட் சைட் பால்கனி பார்க்கறதுக்கு சூப்பராகவும் இருக்குங்க. இந்த வந்து ப்ரீமியமாகவும் அழகாகவும் வந்து இது வந்து பெட் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. WPC door போட்டிருக்காங்க. ஒரு 4க்கு 8ன்ற சைஸில் டாய்லெட்டும் நல்லா ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சின்ன சின்ன விஷயம் பாருங்கள், அழகாக வந்து வால்பேப்பர் இந்த கலர் காம்பினேஷனுக்கு ஒரு பர்ஃபெக்ட் மேட்சாக சூப்பராகவே இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பெட்ரூம் போகிறதுக்கு முன்னாடி இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் டு ஸ்கை கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அழகாகவும் மேலே வந்து உங்களுக்கு வெளிச்சமும் இருக்குங்க. மழை பெஞ்சா உங்களுக்கு வந்து ஒரு அழகாக வந்து ஒரு ரம்யமான ஒரு ஃபீல் இருக்குங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷினும் வச்சுருக்கலாம். அதுவும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் நல்லா லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த பெட்ரூமு வித் காட் போட்டு உங்களுக்கு வந்து இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வால்பேப்பர் பண்ணியிருக்காங்க. மேலே வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்இடி ஸ்பாட்லைட் சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி யூனிட் நல்லா ஒரு பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரெண்டு இது இருக்குங்க. ட்ரெஸ்ஸிங் இதுக்குன்ட்டு தனியாகவே இந்த போர்ஷன் வந்து உங்களுக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இந்த சைடில் அப்படியே வந்தீங்கன்னா இது ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 6ன்ற சைஸில் உங்களுக்கு டாய்லெட் நல்லா ஒரு ப்ரீமியமாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. ப்ராப்பர்ட்டி வந்து அழகாகவும் பக்காவாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட சைஸ் வந்து சொல்லிடுறேன். 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்கு, ஒரு குட்டி மாளிகை போன்ற வீடு தான். வித் ஹோம் தியேட்டர் செட்டப்போட உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து 1 crore and 50 lakhs. உடனே ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து புக் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Tata, see you, bye.